கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்குமுள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் சதா காலங்களிலும் பிரகாசிக்க போகிறீர்கள். உங்களை ஆண்டவர் சதா காலங்களிலும் பிரகாசிப்பிக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். யோவான் எழுதின நற்செய்தி நூலில் எழுதப்பட்டிருக்கிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே மெய்யான ஒளி என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் சதா காலங்களிலும் பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்ல போகிறீர்கள். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம், ஏன் என்னுடைய வாழ்க்கை ஒரு இருளடைந்தது போல இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசமே தெரியவில்லையே என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சதா காலங்களிலும் பிரகாசமுள்ள ஒரு வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். இப்போ ஒருவேளை இருளடைந்தது போல உங்க வாழ்க்கை இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், இனி வருகிற நாட்களில சதா காலங்களிலும் நீங்க பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்ல போகிறீர்கள். இந்த பிரகாசமான வாழ்க்கைய உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அநேகரை நீதிக்கு உட்படுத்த வேண்டும். அநேகரை நீதிக்கு உட்படுத்துவீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நீங்க உட்படுத்துவீர்கள் என்றால் உங்க இருளான வாழ்க்கை பிரகாசமான வாழ்க்கையாக மாறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு ஒருவேளை எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில இருளடைந்தது போல உங்க வாழ்க்கை இருக்கலாம். எல்லாரால புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நீங்க செய்தால் போதும், உங்க வாழ்க்கை பிரகாசமான வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்களாக மாறுவதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போல பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்லுவார்களாம். யார் ஞானவான்கள் என்றால் ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்கள். ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்கள் தான் ஆண்டவருடைய பார்வையில இந்த பூமியில ஞானவான்கள். ஆகையினால நீங்கள் ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாக மாறுவீர்கள் என்றால், இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லுகிறவர்களாக மாறுவீர்கள் என்றால், அநேகரை இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே உட்படுத்துகிறவர்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்றால், உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம், உங்க சந்ததி பிரகாசிக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் சொன்ன வார்த்தையிலிருந்து ஒரு நாள் அவர் மாற மாட்டார். அவர் தான் சொல்றார், அநேகரை நீங்கள் நீதிக்கு உட்படுத்துவீர்கள் என்றால் நீங்கள் சதா காலங்களிலும் பிரகாசிக்கிறவர்களாக மாறுவீர்கள். இந்த வார்த்தை ஒரு நாளும் மாறாது. இந்த பூமியிலேயும் நீங்க சதா காலங்களிலும் பிரகாசமான ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள். அது மாத்திரல்ல, மரித்த பிற்பாடு பரலோகத்திலையும் போய் சதா காலங்களிலும் பிரகாசமான ஒரு வாழ்க்கை, நட்சத்திரத்தை போல பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு அநேகர் நினைக்கிறாங்க, ஊழியம் செய்கிறதை சாதாரணமாக நினைக்கிறாங்க. ஏதோ வேலை வெட்டி இல்லாமல் வேலை செய்கிறதுக்கு கஷ்டப்பட்டு பேக்கு போட்டு ஏசு ஏசுன்னு சொல்லிட்டு அலை அலைகிறாங்கன்னு நிறைய பேர் ஏளனமாக பேசுகிறாங்க. கிறிஸ்தவங்க கூட நிறைய பேர் இதை அசட்டை பண்ணுறாங்க. ஆனால் ஊழியம் செய்கிறதில் இருக்கிற ஆசீர்வாதத்தை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்களால் சும்மா இருக்க முடியாது. ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும் நான் வித்தியாசத்தை காண்பிப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனப்படுத்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஊழியம் செய்கிறவர்களை இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் கனப்படுத்துவார். அப்படின்னா பாருங்க, அது எவ்வளோ பெரிய வேலை. ஆனால் இந்த வேலை இன்னைக்கு செய்யக்கூடாதபடிக்கு சாத்தான் இன்னைக்கு அநேகருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். ஊழியமா, அதெல்லாம் ஒரு வேலையா, அதெல்லாம் செஞ்சா பணம் வருமா, அதெல்லாம் செஞ்சா வீடு வாசல் வசதி கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உலக பிரகாரமான வேலை செய்கிறத விட ஊழியம் செய்கிறவர்களுக்கு மேலான ஆசீர்வாதங்கள் உண்டு. என்ன அநேகர் அசட்டையாக வந்து பேசியிருக்கிறாங்க. நான் பேக்கு போட்டு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு போகும்போது வேலை செய்கிறதுக்கு கஷ்டப்பட்டு இப்படி வந்து அலையிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஆரம்பத்தில் நான் நடந்து போய் ஊழியம் பண்ணேன். சை அடுத்தது ஆண்டவர் ஒரு சைக்கிள் கொடுத்தார், அடுத்தது ஒரு டூ வீலர் கொடுத்தார். இன்னைக்கு காரில் போய் ஊழியம் செய்கிற அளவுக்கு ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்குறவர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்தில் ஊழியத்துக்கு வரும்போது ஒன்றுமே இல்லாமல் வந்தாங்க, சைக்கிளில் போனாங்க, பைக்கில் போனாங்க, இப்போ காரில் போகிறாங்க. நம்ம வாத்தியார் டீச்சரு நம்மளே எப்படி போக முடியலையே அப்படின்னு வந்து பேசுனாங்க. நான் அவங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இந்த பூமியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, அந்த கவர்மெண்டே உங்களுக்கு சம்பளத்தெல்லாம் கரெக்டாக கொடுக்குது அப்படின்னா, பரலோக கவர்மெண்ட் சும்மா விட்டுருமா? உங்களை விட பல மடங்கு ஆசீர்வாதத்தை பரலோக கவர்மெண்ட் எனக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். இது உண்மை. பிதாவானவரே ஊழியம் செய்கிறவர்களை கனப்படுத்துவார். ஒருவேளை இன்னைக்கு இருள் அடைந்தது போல உங்க வாழ்க்கை இருக்கும் என்றால், எந்த ஒரு பிரகாசமும் உங்களுக்கு தெரியலையா, நீங்க ஒரு காரியத்தை செய்யுங்க. கொஞ்சம் கைப்பிரதி எடுத்துட்டு வீடு வீடா போய் இயேசுவை பத்தி சொல்ல ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற இருள் அகன்று போகும். உங்க வாழ்க்கை பிரகாசமான வாழ்க்கைக்குள்ள மாறும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற வார்த்தை, நீங்க என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசமான வாழ்க்கை வாழ்வீர்கள். இந்த வார்த்தை நிறைவேறணும் அப்படின்னா நீங்க அநேகரை நீதிக்கு உட்படுத்துங்க. இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லுங்க. நீங்க ஒவ்வொரு ஆத்துமாவுக்காக நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல வந்து கொண்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் அகன்று போகும். ஆகையினால பயப்படாதுங்க, கலங்காதுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு பாஸ்டரை நீங்க போய் தொடர்பு கொண்டு, ஐயா எனக்கு கொஞ்சம் கைப்பிரதி கொடுங்கன்னு கேளுங்க. அவங்ககிட்ட வாங்கிட்டு போயிட்டு வீடு வீடா அந்த கைப்பிரதி நீங்க கொடுத்து பாருங்க, உங்களுக்கு சுகம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற இருள் நீங்கும். சமீபத்தில் ஒரு சகோதரி என்கிட்ட வந்து சொன்னார், ஐயா எனக்கு வந்து தீராத வயிற்று வலியா, நான் செத்து போகணும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்ககிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா நீங்கள் கைப்பிரதி எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக கொடுங்க, உங்கள் வயிற்று வலி சுகமாகும்னு சொன்னேன். அதே போல் கணவனும் மனைவியும் கொஞ்சம் கைப்பிரதி வாங்கிட்டு போய் கொடுக்க ஆரம்பித்தாங்க பாருங்க. அடுத்த வாரமே சொல்கிறாங்க, ஐயா அந்த தீராத வயிற்று வலி என்னை விட்டு நீங்கி போயிடுச்சுது அப்படின்னு. பாருங்க, இப்போ வயிற்று வலியே வர்றதில்லை. இன்னைக்கு அவங்க கைப்பிரதி கொடுக்குற ஊழியத்தை செய்கிறாங்க. அன்னைக்கு கூட என்கிட்ட சகோதரி சொன்னாங்க, கால் வலிக்கியா? நான் சொன்னேன், சகோதரி நீங்கள் கொஞ்ச நாளாக வந்து அந்த கைப்பிரதி ஊழியத்தை விட்டுருக்குறீங்க, மறுபடியும் போய் செய்யுங்க, இந்த கால் வலி சரியாகும். பாருங்க, இப்போ அவங்க போயிட்டுருக்குறாங்க. அதனால் வந்து நான் சிரிக்கிறேன்னு நினைக்காதுங்க, இது உண்மை. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஏசப்பாவை பற்றி மற்றவங்களுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏசப்பாவுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் வாழ்க்கைக்கு உண்டாகும். உங்கள் இருளான வாழ்க்கையை ஏசப்பா நிச்சயமாகவே மாற்றி ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இன்னைக்கு தருவார். ஆகையினால நீதிக்கு உட்படுத்துகிற வேலையை செய்வதற்கு ஒப்பு கொடுங்க. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளில் எங்களோடு கூட பேசுகிற இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிற பிள்ளைகளாய் மாற்றும். ஒவ்வொருவரையும் சதா காலங்களிலும் பிரகாசமுள்ள பிள்ளைகளாக நீங்கள் மாற்றி ஆசீர்வதிங்க. இருள் இயேசுவின் நாமத்தில் அகன்று போகட்டும். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.